கோரிக்கைகள் நிறைவேற்றவில்லை என்றால் விரைவில் பாராளுமன்றம் நோக்கி மிகப்பெரிய பேரணி. தமிழ்நாடு வங்கி நகை மதிப்பீட்டாளர்கள் சங்கம் எச்சரிக்கை. தமிழ்நாடு வங்கி நகை மதிப்பீட்டாளர் சங்கத்தின் இரண்டாவது மாநில மாநாடு திருச்சி கலைஞர் அறிவாலயத்தில் இன்று நடைபெற்றது. இந்த மாவட்டத்தில் பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. இதனைத் தொடர்ந்து தமிழ்நாடு வங்கி ஊழியர் சம்மேளனத்தின் பொதுச் செயலாளர் அருணாச்சலம் செய்தியாளர்களிடம் கூறுகையில், பாண்டிச்சேரி மற்றும் தமிழகத்தில் உள்ள வங்கிகளில் பணியாற்றக்கூடிய நகை மதிப்பீட்டாளர்களின் இரண்டாவது மாநில மாநாடு நடைபெற்றது. சுமார் 3000க்கும் மேற்பட்ட நகை மதிப்பீட்டாளர்கள் இந்த மாநாட்டில் கலந்து கொண்டனர். வங்கிகளில் பணியாற்றக்கூடிய நகை மதிப்பீட்டாளர்கள் நிரந்தரமான ஊழியர்கள் அல்ல. அவர்கள் கமிஷன் தொகைக்கு பணியாற்றக்கூடிய நிலைமை தற்போது வரை இருந்து வருகிறது. ஆனால் இன்று வங்கிகளில் கடன் கொடுப்பது என்றால் முன்னுரிமை கொடுப்பது நகை கடனுக்கு தான். அதற்கு காரணம் நகை கடன்களில் எந்தவித தள்ளுபடியும் இல்லாமல் கொடுத்த கடனை வசூலிக்கக்கூடிய நிலை என்பது வங்கிகளில் இருந்து வருகிறது. மேலும் பெரும் முதலாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய கடனில் தள்ளுபடி என்பது அதிகமாக இருக்கிறது. இதன் காரணமாக வங்கிகளுக்கு மிகப்பெரிய நஷ்டம் ஏற்படுகிறது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நகை மதிப்பீட்டாளர்களுக்கு என சரியான பணிவரன் முறை, பணி பாதுகாப்பு, சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வேண்டும் என்பதனை வலியுறுத்தி இந்த மாநாட்டில் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. எங்கள் நியாயமான கோரிக்கைகளை வங்கிகள் நிறைவேற்றவில்லை என்றால் வேலை நிறுத்தம் உள்ளிட்ட பல்வேறு போராட்டங்களை நடத்த தயாராக இருக்கிறோம். குறிப்பாக வங்கிகள் ஒன்றிய அரசின் கண்காணிப்பில் இருப்பதால் பாராளுமன்றம் நோக்கி மிகப்பெரிய பேரணி நடத்த தயாராக இருப்பதாக எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
இன்றைய தினம் தமிழகம் மற்றும் பாண்டிச்சேரியிலே பணியாற்றக்கூடிய வங்கியிலே பணியாற்றக்கூடிய நகை மதிப்பீட்டாளர்கள் இந்த மாநாட்டிலே குழுமி இருக்கின்றார்கள். சுமார் 3000க்கும் மேற்பட்ட நகை மதிப்பீட்டாளர்கள் இந்த மாநாட்டிலே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். வங்கியிலே பணியாற்றக்கூடிய நகை மதிப்பீட்டாளர்கள் நிரந்தரமான ஊழியர்கள் அல்ல. அவர்கள் கமிஷன் தொகைக்கு பணியாற்றக்கூடிய ஒரு நிலைமை என்பது வங்கிகளிலே இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு வங்கிகளிலே கடன் என்று எடுத்துக்கொண்டால் முன்னுரிமை கொடுக்கக்கூடியது நகைக்கடனுக்கு தான். அனைத்து வங்கிகளும் போட்டு போட்டுக்கொண்டு நகைக்கடன் கொடுக்க வேண்டும் என்று விளம்பரங்கள் செய்து அந்த விளம்பரங்களின் மூலமாக அதிகமான நகைக்கடன் கொடுக்க வேண்டும் என்ற முயற்சி எடுக்கப்பட்டு வருகிறது. அதற்கு காரணம், நகைக்கடன்களில் எந்தவித தள்ளுபடி இல்லாமல் கொடுத்த கடனை வசூலிக்கக்கூடிய ஒரு நிலை என்பது வங்கிகளிலே இருக்கின்றது. மற்ற பெருமுதலாளிகளுக்கு கொடுக்கக்கூடிய கடனில் தள்ளுபடி என்பது அதிகமாக இருக்கின்றது. அதன் காரணமாக வங்கிகளுக்கு மிகப்பெரிய நஷ்டம் ஏற்படுகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நகை மதிப்பீட்டாளர்களுக்கு ஒரு சரியான பணிவரன் ஏற்பாடு செய்யப்பட வேண்டும். அவர்களுடைய கமிஷன் தொகை என்பது எல்லா வங்கிகளிலும் பணியாற்றக்கூடிய ஊழியர்களுக்கு ஒரே சமமான ஒரு கமிஷன் தொகை நிர்ணயிக்கப்பட வேண்டும். அவர்களுக்கு வேலை நேரம் என்பது ஊர்ஜிதப்படுத்தப்பட வேண்டும். அவர்களை நினைத்தால் நிறுத்துவேன் என்ற போக்கு என்பது சில வங்கியினுடைய நிர்வாகங்களில் இருக்கின்றது. அப்படி இல்லாமல் அவர்களுக்கும் உரிய பணி பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த மாநாட்டிலே பல்வேறு தீர்மானங்களை நாங்கள் நிறைவேற்ற இருக்கின்றோம். இது வங்கியினுடைய நிர்வாகத்திற்கு சமர்ப்பிக்கப்படும், இந்தியன் பேங்க்ஸ் அசோசியேஷனுக்கு கொடுக்கப்படும், அதே போல் மத்திய அரசாங்கத்தினுடைய labour ministry, Reserve Bank of India எல்லாருக்கும் கொடுக்கப்படும். அப்படி இந்த நியாயமான கோரிக்கைகளில் அவர்கள் நிர்வாகமும் வங்கியினுடைய சங்கங்களும் அவர்கள் இதை நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் இதற்காக போராடவும் தயார். வணிக வங்கியிலே பணியாற்றக்கூடிய ஊழியர்களை இணைத்து இதற்கான வேலைநிறுத்தம் உட்பட அனைத்து ஆர்கனைசேஷனல் ஸ்டெப்ஸும் எடுப்பதற்கு இந்த மாநாட்டிலே நாங்கள் தீர்மானங்கள் நிறைவேற்றுகின்றோம்.
எந்த மாதிரியான போராட்டம்?
போராட்டம் என்பது முதலிலே ஆர்ப்பாட்டம், தர்ணா, தேவைப்பட்டால் பாராளுமன்றத்தை நோக்கி ஒரு மிகப்பெரிய பேரணி. காரணம், இன்றைக்கு வங்கிகள் என்று எடுத்துக்கொண்டால் அது மத்திய அரசாங்கத்தினுடைய கண்காணிப்பின் கீழ் இருக்கக்கூடிய வங்கிகள். அந்த வங்கிகளிலே பணியாற்றக்கூடியவர்களுக்கு ஒரு பணி பாதுகாப்பும் சமமான ஊதியம், equal pay for equal work என்பது இல்லாமல் இருக்கக்கூடிய சூழ்நிலை. அதை வலியுறுத்தி மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்துவதற்கு தயார்படுத்துவதற்காக இது ஒரு தயாரிப்பு மாநாடாக இந்த மாநாடு இங்கே நடந்து கொண்டிருக்கின்றது.
தேதி எதுவும் அறிவிக்கப்பட்டிருக்கா சார்?
தேதி எதுவும் முடிவு செய்யலை. காரணம், இது அகில இந்திய வங்கி ஊழியர் சங்கத்தினுடைய தலைவர்களோடு பேசி, அவர்கள் வணிக வங்கியிலே 5 லட்சத்துக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் பணியாற்றுகிறார்கள். அவர்களையும் ஐக்கியப்படுத்தி ஒன்றுபட்ட ஒரு போராட்டமாக நடத்த இருப்பதின் காரணமாக அகில இந்திய வங்கி ஊழியர் சங்கத்தினுடைய தலைமையோடு பேசி தேதி நிர்ணயம் செய்து அதைக்குரிய நடவடிக்கை எடுக்கப்படும்.
எஸ்.
இ. அருணாச்சலம், பொதுச் செயலாளர், தமிழ்நாடு வங்கி ஊழியர் சம்மேளனம்.